வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை நாடு முழுவதும் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதில் வடக்கில் போகக்கூடிய சில ரயில்கள் காலியாக போகுது அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு கிடைத்தாலும் கூட, தென்பகுதியை பொறுத்தளவு இயங்கக்கூடிய எல்லா வந்தே பாரத் ரயில்களும் அதிக அளவிலான பயணிகளை ஈர்க்கும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழகத்திற்கு நிறைய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னை கோயம்புத்தூர், சென்னை பெங்களூரு, சென்னை திருநெல்வேலி, சென்னை விஜயவாடா, இப்படி சென்னையை மையமாக கொண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலும் இயக்கப்படுகிறது. இதே மாதிரி கேரளாவிலையும் அதிக வரவேற்பு பெறக்கூடிய ரயிலாக வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. இப்போது ஏப்ரல் மாதம் முதல் புதிதாக ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது. அது பத்தாவது வந்தே பாரத் ரயிலாக இந்த மாநிலத்துக்கு இருக்கும். அது எந்த மாநிலம் அப்படின்னா கர்நாடகாவிற்கு. ஏற்கனவே கர்நாடகாவின் மைசூரில் இருந்து வந்தே பாரத் ரயிலானது சென்னைக்கு இயக்கப்படுகிறது. அதே மாதிரி பெங்களூர் கண்டோன்மெண்ட்டில் இருந்து கோயம்புத்தூருக்கும் ரயில்கள் இயக்கப்படுகிறது, மதுரைக்கும் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் கர்நாடகாவின் எல்லை பகுதியிலிருந்து செகந்திராபாத்துக்கும் ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி கர்நாடகாவுக்குள்ளே ஓடக்கூடிய ரயிலாக பெங்களூரில் இருந்து தார்வார் வரைக்குமே ஒரு ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியே கடற்கரை ஓரமாக போயிட்டோம் அப்படின்னா மங்களூரிலிருந்து மட்கானுக்கும் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒன்பது வந்தே பாரத் ரயில்கள் கர்நாடகாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. அது என்ன அப்படின்னா, பெங்களூரில் இருந்து இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில் தார்வார் வரைக்கும் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலை பெல்காம் பெலகாவி வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா பெங்களூரில் இருந்து பெல்காமுக்கு பயன்படுத்தக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. ஏன் நம்ம தமிழகத்தில் இருந்தும் கூட பெங்களூரிலிருந்து பெல்காமுக்கு வியாபாரம் ரீதியாக செல்வோரின் எண்ணிக்கை, அது மட்டும் இல்லாமல் அங்கு தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக இந்த ரயிலை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. மற்றொரு தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எப்படி திருவனந்தபுரத்தில் இருந்து காசர்கோடுக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்ட போது அப்படியே ரிட்டர்ன் டைரக்ஷனில் காசர்கோடுலேருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்டதோ, அந்த ரயில் இப்போது மங்களூர் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறதோ, அதே மாதிரி பெல்காமிலிருந்து பெங்களூருக்கு புதிதாக ஒரு ரயில் வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. இப்போது சோதனை ஓட்டமும் நடத்தப்பட்டது. தார்வாரிலிருந்து பெல்காவி வரைக்கும் அந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு விட்டது. அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு விரிவான அறிக்கை டெல்லியில் இருக்கக்கூடிய ரயில்வே துறையிடம் ஒப்படைக்கப்படும். அதற்கான ஒப்புதல் கிடைத்தவுடன் ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த புதிய ரயில் பத்தாவது ரயிலாக கர்நாடக மாநிலத்தில் ஓடத் தொடங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கான உத்தேச நேரம் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமான நேரம் இல்லை. பெல்காமிலிருந்து தினமும் காலையில் அஞ்சரைக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர், பெங்களூரில் இருக்கக்கூடிய யஸ்வந்த்பூருக்கு அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு வந்துட்டு ரிட்டன் ரெண்டரைக்கு கிளம்பி நைட்டு பதினொன்றரைக்கு பெல்காம் நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைத்த பிறகுதான் உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இப்படி பல்வேறு ரயில்கள் இயக்கப்படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சாதாரண வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கையும் அதிக அளவில் இயக்கப்பட வேண்டும். சாதாரண மக்களும் பயனடைவதற்கு அது ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பல்வேறு பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிகப்படியான வ- வந்தே பாரத் ரயில்கள் மேலும் தமிழகத்திற்கு வேண்டும். ஏன்னா மதுரையை மையமாக கொண்டு நிறைய ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் ஒரு பக்கம் இருக்கிறது. எப்படியோ நம்முடைய அண்டை மாநிலம், அதுவும் அந்த சவுத் சைடில் இருக்கக்கூடிய கர்நாடகாவிற்கு ஒரு வந்தே பாரத் ரயில் வரக்கூடிய அதே நேரத்தில் தமிழகத்திற்கும் கூடுதலாக ஒரு வந்தே பாரத் ரயில் மதுரையில் இருந்து வேண்டும், மதுரையில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக இதனை பரிசீலனை செய்து அதற்கு நல்ல முடிவை எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாமும் காத்திருக்க வேண்டியது தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பற்றி தெரிந்து கொள்ள நினைக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் கிடைக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. ரயில்வே இன்ஃபர்மேஷன் எதுனாலும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.